அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பாதத்தில் நிற்கும். நம்ம ஒரே அடியாக வந்து என்ன சொல்லணும்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்குது. சூரியனுடைய நட்சத்திரம்னாலும் சரி, எந்த நட்சத்திரம்னாலும் சரி, 27 நட்சத்திரங்களில் 4 பாதத்திற்கு 4 பெயர் உண்டு. 4 பாதத்திற்கு 4 பெயர் உண்டு. ஒரு நட்சத்திரத்தின் முதல் பாதம், முதல் பாதத்தில் முதல் பாதம் தர்மம், ரெண்டாவது பாதம் கர்மம். கர்மம்னா தொழில், செயல்னு அர்த்தம். மூணாவது பாதம் விருத்தி என்று சொல்லக்கூடிய காமம். காமம்னா எல்லாரும் தப்பா நினைச்சிருவீங்க. காமம் என்பது காமத்தால் தான் என்னது, மண்ணில் ஒரு விதையை நட்டுறோம், தண்ணியை ஊத்துறோம். அப்ப மண்ணுக்கும் விதைக்கும் உள்ள நட்டு கனெக்ஷன் எதை கொடுத்துட்றோம், தண்ணியை ஊற்றிடுறோம், செடி வளர்ந்துருதா, அது விருத்தி, மூணாவது நட்சத்திரம். அப்ப மூணாம் பாதம் என்பது காமம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி, விருத்தி. நாலாம் பாதம் என்பது மோட்சம். மோட்சம்னா நாலாம் பாதம் என்பது எப்பயுமே ஜல வீட்டில் தான் இருக்கும். இந்த ஜல வீட்டில் கிரகம் இருந்தால் வந்த வினையை அனுபவித்து அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அப்படியே நீ வந்து என்ன சொல்றான்னா வந்து சமாதானமாயிரு அப்படின்னா. மோட்சம் என்பது நீங்கள் நினைக்கிறபடி எங்கேயெல்லாம் கிடையாது. மோட்சம் எங்க இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு அப்படின்னா யாருமே இன்னைக்கு வரைக்கும் மோட்சம் எல்லாருமே சாமியார்கள் இருக்காங்க, ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. எங்க வந்து யாராவது இறந்த பிறகு நாம் எங்கே போகிறோம் என்பது நமக்கும் தெரியும். ஏன்னா நம்மளுடைய உடலை நம்முடைய சுற்றத்தார்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து செய்ய வேண்டியது செஞ்சிடறாங்க. ஆனால் இந்த ஆன்மா எங்க போகுது? என்னைக்காவது யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட வந்து நான் இங்க இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா, எனக்கு அந்த லோகம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கு தெரியும்? நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றான்னா வந்து ஒரு கற்பனை. ஏன்னா எல்லாரும் ஆர்வத்தை தூண்டிட்டு போயிட்டாங்க, அடுத்த பிறப்பு என்ன பிறப்பு என்ன பிறப்பு இருக்கும். ஆனா பிறப்பு கண்டிப்பாக உண்டு, இறப்பும் கண்டிப்பாக உண்டு. பிறப்போம் இறப்போம் பிறப்போம் இறப்போம், இது நடந்து கொண்டு தான் இருக்கும். இதை மாற்றலாம் முடியாது. ஆனால் பிறக்கிறவங்கள் அடுத்து வந்து என்ன சொல்ற, குழந்தைகள் பிறக்கிறது, அப்போ அது பிறப்பு இறப்பு உண்டு. அப்ப எல்லா மனிதருமே வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் எதில் இருக்கிறதோ அதுக்கு தக்கன நீங்க நடக்கணும்.
ஒரு திசை நடக்கிறது என்று சொன்னால், ஒரு திசை வந்து அந்த திசை எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்பது முதல்ல பார்த்துக்கிடணும். அந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் தான் அம்சம். அப்ப அந்த அந்த ஒரு திசையின் வந்து ஒரு நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் அவன் வந்து அந்த நட்சத்திரத்தோடைய திசை, அந்த திசை வந்து விட்டது என்று சொன்னால், வரவில்லை என்று சொன்னால் பிரச்சனை கிடையாது, வந்து விட்டது என்று சொன்னால் அவன் கர்மா என்று சொல்லக்கூடிய செயலாகிய தொழிலை வந்து ஹார்ட் ஒர்க் இருக்கும். இவன் மல்லாந்து வீட்டுல படுத்துட்டு இருக்கலாம் நடக்காது, அது முடியாது. ஒரு பாதத்தின் ஒரு நட்சத்திரத்தின் 4 பாதத்தில் ரெண்டாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அவன் காலம் பூரா வந்து என்ன சொன்னா அந்த திசை முடிகின்ற வரை அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணித்தான் ஆகணும். ஆமா, ஒன்னும் பண்ண முடியாது. இதை மனசுல வச்சுக்கிடுங்க. ஒரு மனிதனுடைய ஒரு கிரகம் திசை நடத்துகிறது என்று சொன்னால் அது ஒன்னாம் பாதத்தில் வந்து உட்கார்ந்து விட்ட, ஒரு நட்சத்திரத்தின் ஒன்னாம் பாதத்தில் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் அவன் காலம் புல்லா தர்மவானாக இருக்கணும். அவன் தர்மவானா தான் இருக்கணும். தர்மவான் என்று சொன்னா தர்மத்தின் வழி நட அப்படின்ட்டான். ஏன்னா உனக்கு ஒன்னாம் பாதம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நட்சத்திரத்தின் ஒன்னாம் பாதத்தில் உட்காந்துட்டா அது என்ன செய்யும்? ஒண்ணு மேசத்துல உட்காந்துருக்கும், இல்லை வந்து என்ன சொல்றான்னா வந்து சிம்மத்துல உட்காரும், இல்லைன்னா தனுசுல உட்காரும். இதை மாத்தி அது உட்காராது, நாத்தில உட்காராது, மாத்தி உட்காராது. ஒன்னாம் பாதம் என்பது நெருப்பு, ரெண்டாம் பாதம் என்பது மண்ணு, மூணாம் பாதம் என்பது காற்று, நாலாம் பாதம் என்பது ஜலம். இதுல எந்த வித மாற்றமே நீங்க பண்ண முடியாது. அங்க குறிக்கப்பட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா பேக்கப் பண்ணி உங்களை கரெக்டா தான் அனுப்புறாங்க. நீங்க தான் வந்து என்ன சொன்ன மாறி மாறி சிந்தனை பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப ஒன்னாம் பாதத்தில் இருந்தால், இப்ப அசுவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அப்படின்னா மேசத்துல விழுகும், மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம்னா சிம்மத்தில் விழுகும். இதே வந்து என்ன சொன்னாங்கன்னா குருவுடைய நட்சத்திரம் ஆகிய புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம்னா மேசத்துல தான் விழுகும். எல்லா நட்சத்திரம் முதல் நட்சத்திரத்தின் முதல் பாதங்களும் நெருப்புல தான் உட்காரும். எல்லா நட்சத்திரத்துடைய ரெண்டாம் பாதங்களும் என்ன சொல்றான்னா வந்து மண் வீட்டில் தான் உட்காரும். மண் வீட்டில் எங்க உட்காரும்? ரிஷபத்துல உட்காரும், இல்லைன்னா கன்னியில உட்காரும், அல்லது மகரத்துல உட்காரும். இதை தவிர வந்து என்ன சொன்னா மீறி எங்கேயுமே உட்காராது.
அப்ப நீங்கள் ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்தாச்சுன்னா பொருளாதாரத்தை சம்பாதிக்கலாம், நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், உங்களுக்கு சம்பாத்தியம் சேரும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. மூணாம் பாதத்தில் உட்கார்ந்தால் நீங்கள் குடும்பத்திற்காக ஆசாபாசத்தோடு உழைக்கணும். மூணாம் பாதம் என்பது காமத்திரிகோணம். அந்த காமத்து எல்லா நட்சத்திரத்தின் மூணாம் பாதமும் எங்க விழுகும்? அசுவதி நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுனத்துல தான் விழுகும். சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடமா, உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதம் எங்க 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 விழும்? கும்பத்துலதான் விழுகும். அதுல மாத்திலாம் விழுகாது. அவ்வளவு அமைப்பாக செட்டிங்ஸை சூப்பரா பண்ணி வச்சிருக்கிற நம்ம முன்னோர்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம் நம்ம டெய்லி பண்ணணும். அப்ப அதான் நம்ம செய்யணும். அப்ப மூணாம் பாவம் என்பது என்னது? குடும்பம்தான். குடும்பம்னா என்னது? குடும்பத்திற்காக உழைத்து அந்த குடும்பத்தை விருத்தி தான் பண்ணணும். நீங்க குடும்பத்துலதான் உங்க சம்பாத்தியத்தை கொண்டு போய் போடணும், அதை விருத்தி பண்ணணும். பண்ண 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 என்ன சார், அந்த நட்சத்திர பாதம் வந்து சார் உங்களுக்கு சப்போர்ட் 100% பண்ணிடும். அதை நீங்க மாத்தி வந்து உங்களுடைய மனோநிலைக்கு தக்கன சந்திரன் வந்து உங்களை ஆட்டி படைச்சிட்டே இருக்கான். சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா அந்த செயலை செஞ்சுட்டே இருப்பான். ஆனால் நாம் இதுதான், இது விதி, இதுல யாரும் நீங்க மாறலாம் முடியவே முடியாது, மாத்திக்கிடவும் முடியாது. நாலாம் பாதத்துல உட்கார்ந்துருக்கா, என்ன விதி எழுதப்பட்டுள்ளதோ அந்த விதியை அனுபவி. ஏன்னா அது ஜல வீடு. எல்லா நட்சத்திரங்களுடைய நாலாம் பாதத்தையும் பாருங்க, ஒண்ணு கடகத்தில் நிற்கும், இல்லைன்னா விருச்சிகத்தில் நிற்கும், இல்லை மீனத்தில் நிற்கும். அப்ப அங்க உட்கார்ந்து நல்லா குளிச்சு அழுக்கெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு என்ன சொன்னா புனிதமாக. அப்படி மோட்சம் என்பது புனிதம். அப்ப போய் வந்து என்ன சொல்லணும், மோட்சத்துல போய் உட்கார்ந்து இருக்கிற ஒரு கிரக, நாலாம் பாதத்தில் உட்கார்ந்து இருக்கிற ஒரு கிரகத்துக்கு உண்டானவன் நீங்கள் வந்து காமத்திற்கு முயற்சி பண்ணக்கூடாது. மூணாம் பாவத்திற்கு முயற்சி, மூணாம் பாதத்துக்கு முயற்சி பண்ணக்கூடாது. மூணாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விருத்தி பண்ணக்கூடியவன் போய் நான் உழைப்பேன், அதை செய்வேன், இதை செய்வேன் அப்படின்னா வந்து அந்த உழைப்போடைய தன்மைகளை அனைத்துமே வந்து என்ன சொல்லணும், உன்னுடைய குடும்ப விருத்திக்கு உன்னுடைய விருத்திக்கு தான் இருக்கும். அதுல மாற்றம் பண்ண முடியாது. இளமையா இருந்தா என்ன பண்ண முடியும்? இளமையாக இருந்தா திருமணம், குழந்தை, குட்டி வளர்ச்சி. சார் முதுமையாக இருந்தா உன் பேரம்பேத்திய வளர்ச்சி. காமத்திரி குணத்துல உட்கார்ந்துட்டு உன் பேரம்பேத்தியை வளர்த்து விடுவதற்குண்டான வழிமுறைகள் என்ன? கல்யாணத்துக்கு உதவி செய். கல்யாணம் சார்ந்த விஷயத்துல வந்து நீ இறங்கி நடந்தாய் என்று சொன்னால் 100% வெற்றி கிடைச்சிடும்.
ரெண்டாம் பாதத்துல இருந்து வந்து ஒரு திசை நடத்து, 60 வயசுல 60 வயசு ஆகுது சார், நான் ரிட்டையர்ட் ஆக போறேன், எனக்கு வந்து ரெண்டாம் பாதத்துல இருந்து வந்து ஒரு திசை நடத்தினா உனக்கு விதி எழுதி வச்சுட்டான். 60க்கு பிறகும் நீ ஓடியாடி உழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதியை எழுதி வச்சுட்டான். அதை நீங்க மாத்தலாம் முடியாது. ஒன்னாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் தர்மத்தோடு செயல், சத்தியத்தை மீறி காலை வச்சேன்னா காலை சுண்டா தரிச்சிருவான். இதுல யாருமே மாற முடியாது. இதை பாதசாரம் போட்டு எடுக்கணும். பாதசாரம் போட்டு எடுத்தோம்னா என்ன சொல்றான்னா, என்னென்ன கிரகம் முதல்ல வந்து என்ன சொல்றான்னா, லக்னாதிபதி இருக்கார் இல்லையா, அவர் என்ன செயலில் இருக்கிறார், அவர் என்ன சொல்றாரு, ஒன்னாம் பாதத்துல இருக்காரா, ரெண்டாம் பாதத்துல இருக்காரா, மூணாம் பாதத்துல, இதை பாத்திரணும். ஒன்னாம் பாதத்துல இருந்தா தர்மமா இருக்கணும், தர்மம் பண்ணணும். பண்ணி பாருங்க, ஒன்று உங்க நீங்கள் பண்ணினால் 10 கிடைக்கும். உங்களுடைய லக்னாதிபதி ஸ்டாண்டர்ட், லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்ட். இப்ப மேச லக்னம்னா செவ்வாய், செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்குது அப்படிங்கிறத பாத்திரணும். அது தர்மமா கர்மமா காமமா மோட்சமான்னு பார்த்து அதுக்கு தக்கனதான் உங்களுடைய பொழப்ப நீ ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுல எவனாலையும் மாற்ற முடியாது. இது உண்மை. இந்த கேரக்டரை எடுத்துடணும். எடுத்தாச்சுன்னா அது கண்டிப்பா உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துக்கு கரெக்டா சேர்த்து புனிதத்தன்மை ஆக்கி விட்டுரும். அப்ப சில பேருக்கு என்ன சொன்னான்னா, ரெண்டாம் பாவத்தில் இருக்கும் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தில் இருக்கும். அப்ப அந்த ரெண்டாம் பாவத்தில் இருந்தா சம்பாத்தியம் நல்லா வரும், தொழில் நல்லா ஓடும். அதே மாதிரி உங்களுடைய பத்துக்குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறது என்று எத்தனாம் பாதத்தில் உட்கார்ந்திருக்க அதுக்கு தக்கன உங்க தொழில் இருக்கும். ஆமா, இதெல்லாம் ஜோதிடத்தில் அப்பட்டமான உண்மை. நட்சத்திர பாத சாரங்கள் என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு லயனம். 1 2 3 4, 1 தர்மம், 2 கர்மம், 3 காமம், 4 மோட்சம். மோட்சம்னா வந்ததை அனுபவிச்சுதான் ஆகணும். காரணம், காமத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா விருத்தி உண்டியா, ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ். ரெண்டாம் பாதத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா தொழிலும் உண்டு, ஒரு ஹாப்பினஸ் உண்டு. ஒன்னாம் பாதத்துல போய் உட்கார்ந்து தர்மத்தின் வழி உங்களுடைய செயல்பாட்டை நடத்தி பாருங்க, கண்டிப்பாக. இப்ப உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன சூட்சுமம் இதுல என்னன்னா, உங்களுடைய லக்னாதிபதி எந்த நட்சத்திர பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அதுக்கு தக்கனதான் உங்க ஆக்டிவேஷனை வச்சுக்கணும். ஒன்னாம் பாதத்தில் உட்கார்ந்தா தர்மத்தோடு நடக்கணும். ரெண்டாம் பாவத்திலும் உங்க தொழிலில் வந்து என்ன சொன்னா கூலிக்கு மாரடிக்க கூடாது. கர்மத்தை கரெக்டா கூட 10 நிமிஷம் நாளும் வேலை பார்த்துறேன் அப்படின்னா அது உங்களுக்கு பல மடங்கு யோகத்தை கொடுக்கும். மூணாம் பாதத்தில் வந்து உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உட்கார்ந்திருந்தால் உங்களுடைய குடும்பத்தை கண்ணும் கருத்துமா ஒரு மரத்தை 10 மரமாக உண்டாக்கணும். அதுக்காக ஒரு 10 மரத்தை உண்டாக்கணும், தப்பானதை உருவாக்கிடக்கூடாது. அதுக்கு அது இடம் கொடுக்காது. தன்னுடைய குடும்பம் குட்டிகளை நன்றாக உருவாக்கி ஒரு மரத்தை தோப்பாக்கணும். அதான் காமம். மோட்சம் என்பது தன்னுடைய அழுக்கை தானே கழுவி அந்த கர்மாவை வந்து என்ன சரி பண்ணி புனிதத்தன்மையாய் வெளியே வரணும். இதுதான் மோட்சம் என்பது. போராட்டம், போராடி நடந்து கோயிலுக்கு நடந்து போறாங்க பார்த்தீங்களா? நடந்து போகும்போதே அடி பாதத்தில் கொப்பளம் இருக்கும். கடைசியில போய் கடவுளை போய் தரிசனம் பண்ணுவான். இதுதான் மோட்சம். மோட்சம்னா நான் அதுக்கு பிறகு வந்து காலார அந்த காலெல்லாம் தடை விட்டு நீட் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு மொட்டையாக்கிட்டே போட்டுட்டு அங்கே நல்லா அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டு பஸ்ஸில் வருவான் பார்த்தீங்களா? அதாங்க மோட்சம். இப்படித்தான் இன்று வரை இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாரும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தோடைய ரகசியம் இதுதான். தர்மம், கர்மம், காமம், மோட்சம் என்று கூறி பரிச்சித்து பாருங்கள். உங்களுக்கு எத்தனை தர்மத்தில் இருக்குது, எத்தனை கர்மத்தில் இருக்குன்னு பாருங்க.